வணக்கம். கன்னிராசி மாணவ மாணவியர்கள் வருகிற மார்ச் மாதம் எழுதக்கூடிய பப்ளிக் எக்ஸாம் டென்த்து டுவெல்த்து படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு ஒரு அடித்தளமாக இந்த பதிவு இருக்க போகுது. வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி மூணாந்தேதி தை ஒன்பதாவது நாள் தமிழ் தேதியில் அன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சமி தேதி வருது. அன்னைக்கு நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது வீட்டில் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, ஒரு சொம்பு நிறக்க மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு காயின் போட்டுட்டு பச்சரிசி நிரப்பி அது மேலே வச்சு கலசத்தை ரெடி பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் துணியை ரெடி பண்ணி சரஸ்வதி தேவியை மனசில் நினச்சிக்கிட்டு அது ஆடை மாதிரி நம்ம அதில் ரெடி பண்ணி அதில் வழிபாடு பண்ணுங்கள். மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. சரஸ்வதியோட மந்திரங்கள் அங்கே உச்சரிங்க. கிருஷ்ணர் வந்து இந்த பஞ்சமி திதி, அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு குருகுலத்தில் சேர்ந்து பதினாறு வகையான கலைகளை கற்றுக்கிறார். அப்போது கிருஷ்ணர் போட்ட திட்டம் என்றைக்குமே தோல்வி அடைஞ்சது கிடையாது. அது மனசில் நினச்சிக்கிட்டு கன்னிராசிக்காரங்க இந்த வழிபாடு பண்ணலாம். சரி, இந்த பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதமும் நம்ம கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கன்னிராசிக்கு என்ன மாதிரி உதவிகள் கிடைக்கும், என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும் நல்லா படிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவே. படிப்பு கொடுக்குறவர் குரு தான். உதவின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தாய் மிகப்பெரிய உதவி செய்ய போகிறாங்க, அதுதான் உண்மை. உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தால், உங்கள் தாய் வழி இல்லை சகோதரி இவங்களோட ஆசீர்வாதத்தால் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர போகிறீங்க. இந்த மூணு மாதம் நீங்கள் படிக்கிற விஷயம் உங்கள் அம்மா கிட்ட விட்டுருங்க, அவங்க உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்குவாங்க, எல்லாமே நடக்கும். தந்தையை போய் தந்தைவோ இல்லை மாமன் வகையோ இல்லை சகோதரர்களோ இல்லை தாத்தா பாட்டிக்கிட்டமோ நீங்கள் உதவி கேட்குறதோட உங்கள் பெற்ற தாய்கிட்ட ஒரு உதவி கேளுங்க. நான் சொல்கிறது படிக்கிற விஷயத்தில் அவங்கனால முடிஞ்ச உதவி செய்யும்போது அது உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயமாக அமையும். மனம் ஒருநிலைப்படுத்திக்கிறதுக்கு நல்ல குரு வேண்டுதலை பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமையானால் குரு பகவானுக்கு போய் சுண்டல் மாலை போட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க. இந்த சுண்டல் மாலை அணிவிக்கிறதுனால குரு உங்களுக்கு பாதி பிரச்சனையை தீர்த்துருவார். நீங்கள் வழிபடக்கூடியது வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியும் சரி குருவையும் சரி ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறுவீங்க. நினச்ச படிப்பையும் படித்து முடிப்ப சேர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பலன்.
இப்போது இந்த மூணு மாதம், அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூணு மாதம் நவகிரகத்தோட அமைப்பின்படி இந்த பலனை நான் சொல்கிறேன். வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி மூணாந்தேதி, அதாவது தை மாதம் ஒன்பதாவது நாள் அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் தேங்காய் மற்றும் சொம்பில் ஒரு மஞ்சள் தண்ணி எடுத்து அதில் ஒரு உருவா காயினை போட்டு பச்சரிசி நிரப்பி அது மேலே அந்த கலசத்தை வச்சு ஒரு மஞ்சள் துணியால் அதுக்கு ஒரு அலங்கரித்து அதை சரஸ்வதி தேவியாக நீங்கள் வழிபட்டு மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை பண்ணி சரஸ்வதி தேவியோட மந்திரத்தை சொல்லி அந்த இடத்துல பார்த்திங்கன்னா என்னென்ன பெண்ணெல்லாம் எழுத போகிறீங்க ஏப்ரல் மாதம் எக்ஸாமுக்கு அதெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் என்ன புத்தகம், அப்புறம் உங்களோட லட்சியம் என்ன, எந்த படிப்பில் சேரணும் அதையும் ஒரு சீட்டில் எழுதி வச்சு நல்ல வழிபாடு பண்ணுங்கள். கிருஷ்ணர் பார்த்திங்கன்னா அவருடைய பதினா அவர் இந்த நாளில் தான், இந்த பஞ்சமி திதியில் தான் அவர் ஒரு குருகுலத்தில் சேர்ந்து பதினாறு கலைகளும் கற்றுக்கிறார். ஸோ கிருஷ்ணர் நம் சூஸ் பண்ணுற ஒரு நாள் யாருக்குமே கெடுதலாக அமையாது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போது மிகப்பெரிய ஒரு குழப்பமான நிலைகள் தான் இருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்கள், ஒரு தெளிவான சிந்தனைக்கு வாங்க. விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு என்னன்னைக்கு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம், உங்கள் நட்சத்திர நாள் அன்னைக்கு முக்கியமாக நீங்கள் வழிபட்டே ஆகணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்புறம் உத்தரம், அது ரெண்டுமே சனிக்கிழமையே வச்சுக்கோங்க. இந்த சனிக்கிழமை வழிபடுறனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை வந்து சேரப்போகுது. அது ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா குறிப்பாக பரீட்சை ஒரு பக்கம் இருக்கும், நம்ம வெளியே போக முடியாது. ஏன்னா நல்லா படிக்கணும் அப்படிங்கிறனால பேரண்ட்ஸோட இது இருக்கும், தாக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்களோட தந்தை வந்து முதல்ல மாணவ மாணவிகளோட மனசை புரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு உங்கள் பையன் மேலே கோவம் வந்தாலோ இல்லை உங்கள் பையனுக்கு வந்துட்டு படிப்பு மேலே ஒரு தடை வந்தாலோ அவருடைய ஒரு அடமண்ட்டால் படிக்காமல் உட்காந்துருப்பார். இதெல்லாம் உடச்செறியணுன்னா அந்த தந்தை மாணவனோ மாணவியோ நேராக ஆஞ்சநேயர் கோயில் போய் சனிக்கிழமை சரணடைஞ்சிருங்க. குறிப்பாக ஏப்ரல் மாதத்தப்போ. அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நகரும், படிக்கணுங்கிற எண்ணமே வரும். துளாராசியில் பிறந்த ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்கும் வழிபட வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னும் எண்ணி தொண்ணூறு நாளில் நம்மளுக்கு தேர்வு வரப்போகுது. அதில் நல்ல காலேஜ் சேரணும், இல்லை நல்ல கோர்ஸ் எடுக்கணும். பத்தாம் வகுப்பு மாணவர்களும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும் முக்கியமான பதிவு இந்த பதிவு.
இப்போ வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி மூணாந்தேதி பஞ்சமி திதியில் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தேங்காவும் ஒரு சொம்பு நிறக்க மஞ்சள் தண்ணி எடுத்து அதில் ஒரு ரூபா காயின் போட்டு பச்சரிசி நிரப்பி ஒரு கலசத்தை ரெடி பண்ணி வச்சு அதில் மஞ்சள் துணியால் வஸ்திரம் அணிவிச்சு சரஸ்வதி தேவியோட உபாசன மந்திரத்தை அங்கே உச்சரிக்க. இதனால் உங்களுக்கு என்ன வரங்கள் கிடைக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் தான் கிருஷ்ணர் வந்து ஒரு குருகுலத்தில் சேர்ந்து பதினாறு கலைகளை கற்றுக்கிறார். கிருஷ்ணரை மனசில் நினச்சிட்டு நம்ம ஒரு செயலில் இறங்கும்போது அதுக்கு தடையும் இருக்காது, வெற்றி நிச்சயங்கிறது தெரியும். அந்த வெற்றி நூறு சதமாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த வரக்கூடிய மூணு மாதம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த மூணு மாதத்துடைய கிரகத்தின் அமைப்பின்படி நாலாம் இடமாகவே நம்மளுக்கு சனீஸ்வரர் தான். அப்போ சனீஸ்வரருங்கிறப்போ இயற்கையாகவே உங்களுடைய படிப்புக்கு முதல் அடித்தளம் போடுறவரே சனீஸ்வரரும் பைரவரும் தான். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு போய் பைரவரை வழிபட்டு வர்றதும் சனீஸ்வரர்கிட்ட உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி வழிபடுறதும் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்களுக்கு யார் பக்க பலமாக இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மார்ச் மாதத்தில் குருவோட அனுகூலத்தால் சனியோட தாக்கங்கள் ரொம்ப நல்ல விஷயமாக அமையும். ஏப்ரல் மாதத்துக்கு அப்போது நீங்கள் சனீஸ்வரரையே நேரடியாக கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது. அப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரரை வழிபட்டு பைரவரையும் வழிபட்டு, அவரோட குருநாதர் தான் பைரவர். ஏன்னா சனியோட குரு வந்து பைரவர். அப்போ நீங்கள் அந்த இடத்துல ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டு வரும்பொழுது செயல், சிந்தனை எல்லாமே படிப்புக்கு உண்டான விஷயங்கள் தான் இருக்கும். உங்களுக்கு யார் பக்க பலமாக அமைவான்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தந்தை, சகோதரர்கள், அப்புறம் அக்கா தங்கை எல்லாருமே உங்ககிட்ட உங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் தாயார் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சொல்ல போனோன்னா குருவோட அனுகூலம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இருக்குது. ஸோ குருவோட அனுகூலம்னா ஒரு ஆசிரியர் இந்த மாணவனை நம்ம இந்த வாட்டி டென் பர்சன்ட் எடுக்க வைக்கணும் அப்படின்னு இந்த ஏப்ரல் மாதம் நினச்சாருன்னா அது அந்த துளாராசிக்காரங்களுக்கு தான். துளாராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் ஜாக்பாட் அடிக்கணும்னா குருவோட உதவி தேவை. அதனால் உங்களை ஆசிரியர்களை நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க.